ஜீரணக் கோளாறு, மலக்குடல் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை கிராம மக்கள் பெற வேண்டும் என பிரபல மருத்துவர் பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். ஈரோடு மாவட்டம் கோபி அருகே உள்ள கள்ளிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் பிரபல மருத்துவர் பழனிசாமி. இவர் தமது சொந்த ஊரில் ஆண்டுதோறும் ஜீரணக் கோளாறு குறித்த மருத்துவ முகாமை நடத்தி வருகின்றார். இந்த ஆண்டுக்கான மருத்துவ முகாம் இன்று நடைபெற்றது. இதில் பிரபல தனியார் மருத்துவமனைகளில் பணிபுரியும் பத்து சிறப்பு மருத்துவர்கள் பங்கேற்று முன்னூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்களுக்கு வயிறு மற்றும் ஜீரணக் கோளாறு உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு சிகிச்சை அளித்தனர்.
ஏன் கிராமத்து ஜனங்களுக்கு வந்து இதெல்லாம் பண்ணுறோன்னா, ஒன்று வந்து அவங்களுக்கு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். அண்ட் ஆல்சோ சில வியாதிகள் வந்து நம்ம அதாவது ஏர்லியராக கண்டுபிடிச்சா அது வந்து நம்ம ப்ராப்பராக ட்ரீட் பண்ண முடியும். அதாவது காமனாக வந்து ஜீரண கோளாறுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆசிட் ஆசிட் ரிலேட்டட் ஆசிட் ரீஃப்ளக்ஸ்னு சொல்லுவோம். அது வந்து எல்லாம் காரணம் சாதாரணமாக இருக்குது. நான் வெஜிடேரியன் சாப்பிட்றோம், கொழுப்பு சத்துள்ள பொருள் சாப்பிட்றோம், எக்ஸசைஸ் பண்ணுறதில்ல, உடம்பு வெயிட் எல்லாம் கூடுது. இதெல்லாம் வரும்போது மலக்குடல் ப்ராப்ளம் சாதாரணமாக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.